தன்னை பற்றி சொல்கிறாரோ அந்த தன்னுடைய படத்துக்காக ஒரு ப்ரொமோஷனுக்கு சொல்கிறாரோன்னு எடுத்துக்க மாட்டாங்க. இது விஜய்க்காக சொல்லப்பட்ட கதை, அவருக்காக சொல்லப்பட்ட கதைன்னு எடுத்துக்கிறாங்க. அது கொஞ்சம் அசைஞ்சாலும் தள்ளிட்டு போகக்கூடிய அன்னையப்பன் சாவன் தின்னையப்பி காலு ஆகும் சில கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போது இவரை வந்து தள்ள முடியும் அப்படின்னு அப்போ பார்த்துட்டு தான் இருக்காங்க பல பேர். அதை வந்து தள்ள முடியாமல் ஒரு இமயமலை மாதிரி நின்றுட்டு இருக்கார். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் சின்ன அவர் ஆறு வந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் அந்த படத்தை பற்றி இதை மட்டும் பேசுவார். அவர் இப்படி அப்படின்னா சார் நீங்கள் போயிட்டு வாங்க அப்புறம் பேசலாம் அப்படிம்பார். அப்போது வந்து கே எஸ் ரவிக்குமார்கிட்ட கேட்டேன், என்ன சார் இது நிற்குமா சார்? வேறு யாராவது நடித்தாங்கன்னா என்ன கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க, இது ரஜினி சாருங்கிறனால யாரும் கண்டுக்கல சார்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் தம்பி.
சார் எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சார் சமீபத்தில் வேட்டையன் திரைப்படத்தோட இசை வெளியீட்டு விழா மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்தது. வழக்கம் போல் தலைவர் வந்து ஏதாச்சும் வந்து யாராச்சும் டீஸ் பண்ணுவார், இது பண்ணுவார் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. பட் அவர் அந்த மாதிரிலாம் இல்லை, வேற ஒரு கதையை சொல்ல போயிட்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க
இல்லை, அடுத்த ஒரு கதை சொன்னாலே உங்களுக்கு யாராவது எடுத்துக்கிறாங்க. அவர் தன்னை பற்றி சொல்கிறாரோ அந்த தன்னுடைய படத்துக்காக ஒரு ப்ரொமோஷனுக்கு சொல்கிறாரோன்னு எடுத்துக்க மாட்டாங்க. இது விஜய்க்காக சொல்லப்பட்ட கதை, அவருக்காக சொல்லப்பட்ட கதைன்னு எடுத்துக்கிறாங்க. அப்படி இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் அவர் போராடி வந்தது இருக்கார் இல்லையா, அதை மென்ஷன் பண்ணி தான் அவர் இந்த கதையை சொல்கிறாரு. அவருடைய முதல் படத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் அவர் ஓடிக்கிட்டு தான் இருக்கார். அந்த குதிரையை வந்து குதிரை பாய்ச்சல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கார் அவர். ஆனால் அதுக்கா அந்த அதுக்கான ஒரு இதுதான் சொல்கிறார் அந்த கதையும் கூட. அவர் சொல்லும்போது அந்த பாய்ச்சலோடு இருந்தால்தான் அதை தேம் அதாவது களத்தில் இருந்தால் தான் நீங்கள் வந்து எப்போவுமே ஓடிக்கிட்டே இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். அவர் சொல்கிறது தான் அவர் கரெக்டு தான் சொன்னது. இது வந்து யாரையும் மென்ஷன் படாததுனால யாருமே அதுக்கான பதில் சொல்ல வேண்டிய அவசியத்தில் ஏற்படலை. ஏன்னா இப்போ சினிமா மாறிக்கிட்டு தானே இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் அவருடைய களம் அவருடைய இடம்ங்கிறது அப்படியே இருக்குது. நாற்பது வருஷமாக அவர் சூப்பர் ஸ்டாராக அந்த அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிறாரு. இன்னமும் தக்க வச்சுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது கொஞ்சம் அசைஞ்சாலும் தள்ளிட்டு போகக்கூடிய அன்னையப்பன் சாவன் தின்னையப்பி காலு ஆகும் சில கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எப்போது இவரை வந்து தள்ள முடியும் அப்படின்னு அப்போ பார்த்துட்டு தான் இருக்காங்க பல பேர். அதை வந்து தள்ள முடியாமல் ஒரு இமயமலை மாதிரி நின்றுட்டு இருக்கார் குறுக்கால. அதை தாண்டி அவர் வர்றது, அவரை தாண்டி அவரை நீங்கள் தள்ளி விட்டு அங்கே அந்த இடத்துக்கு வர்றதுங்கிறது பெரிய பல பேருடைய கனவு. அது முடியாமல் நடக்காமல் நடந்துகிட்டு இருக்கு.
சார்? இந்த ஆடியோ லான்ச் விழாவில் வழக்கமாக வந்து வேற ஒரு கதை சொல்லுவார். ஆனால் இங்கே என்ன சொன்னார்னா ஒரு ஓட்டப்பந்தய கதையை சொன்னார்.
ஆமாம்,
நீங்கள் பார்த்துருப்பீங்க.
என்னென்னா வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே ஓடிட்டே இருந்தோம்னா அந்த செகண்டு உடைய ஒரு செகண்டு நம்ம கம்மியாக ஓடிட்டா கூட ஃபார்முலா இல்லைன்னு சொல்லிடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவ்வளோ போட்டி இருக்கா ரஜினிகாந்த் அவர்களுக்கு?
இருக்குது, போட்டி இருக்குது உங்களுக்கு. அதாவது இன்றைக்கி வந்து மீடியா வேறு மாதிரி போயாச்சு, யூடியூப் வந்தாச்சு, அது வந்தாச்சு, அந்த பல வகையில் வந்தாச்சுல்ல. சின்ன இவங்க இருந்தால் ஒரு சின்ன சின்ன ஆட்களாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு போட்டி தான். நீங்கள் போட்டியாக எடுத்துகிட்டு நின்றால் தான் நீங்கள் வந்து களத்தில் நிற்க முடியும். இவங்கெல்லாம் நமக்கு போட்டி இல்லை, இவங்கெல்லாம் நமக்கு போட்டி இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் மேலே அதிகமான கான்ஃபிடென்ட் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தமாயிரும். சில நேரங்களில் அதுவே நமக்கு ஒரு சறுக்கலாக முடிஞ்சிடும். அதனால் ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு தான் நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டால் தான் நீங்கள் களத்தில் நின்றுட்டே இருக்கலாம், ஜெயிச்சிட்டு இருக்கலாம், ஓடிக்கிட்டே இருக்கலாம்.
திரு அமிதாப் பச்சன் அவர்களை வைத்து ஒரு டோபி கதையை சொல்லியிருந்தார். நீங்கள் அதை கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு நடிகர் அமிதாப் பச்சன். ஏன்னா கடன்லாம் வந்து மூழ்கிச்சு, அவர் வீடு இடங்கள் எல்லாமே மூழ்கும் போது எனக்கு வேலை கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு தயாரிப்பாளர்கிட்ட போய் நிற்கிற மாதிரி நிலைமை வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு ஒரு நடிகர்களுடைய அவல நிலை இருக்கா?
இல்லை, அவர் வந்து சில நேரங்களில் நடிகர்களுடைய அசையும் சொத்து, அசையா சொத்து இருக்கு இல்லையா, அதெல்லாம் பிஸ்னஸ் பண்ண முடியாது, வியாபாரம் கொண்ட முடியாது. மேலோட்டமாக நீ அன்னன்னைக்கு நீங்கள் சர்வைவல் இருக்கு இல்லையா, அதுக்கான பணங்கள் இருக்கணும். அந்த பணம் வந்து ஒரு படம் நடிக்கிறாங்க, ச அட்வான்ஸ் கொடுக்குறாங்க, அது அப்படி வந்துட்டு அப்படி தான் வந்துட்டுருக்கும். இவங்க வாங்கி வச்ச அசையா சொத்துக்கள் அப்படி தான் இருக்கும். அதுதான் நீங்கள் கமல்ஹாசன் சொன்னார்ல, எனக்கு கடன் ஏறிச்சு, நான் அந்த தமிழ்நாட்டை விட்டு போயிருப்பாருன்னு சொன்னார்ல, அப்போ கூட அவருக்கு என்ன கடன் ஏறிச்சுன்னு ஒன்றும் கிடையாது. அசையா சொத்து அப்படியே இருக்குது அவருக்கு. அதாவது கொடைக்கானலில் வாங்கி போட்ட சொத்து இடம் இருக்குது எக்கச்சக்கமாக. அவங்க அந்த இந்த படத்துக்காக ஒரு எழுபது ஏக்கரை வாங்கி போட்டாருன்னாங்க ஒரு போர்க்காட்சிக்காக, அது அப்படியே இருக்குது. பல இடங்களில் பல சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் அப்படியே வச்சுருப்பாங்க. நடிகர்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு கையில் காசு இருக்கணும், நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்தா எனக்கு பணம், இப்படி தான் அவங்க அங்கே அங்கேருந்து எடுக்க மாட்டாங்க. டெய்லி இவர் கொடுக்குற அட்வான்ஸ், அவர் கொடுக்குற அட்வான்ஸு, அவங்க கொடுக்குற ப பணம்லாம் அதுதான் கை செலவுக்கு வரும். மற்றபடி இவங்க நடிக்க போயிட்டாங்கன்னா இவங்க என்ன செலவு பண்ண போகிறாங்க? அவங்களே அதை இப்போ ப்ரொடியூசரே காரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறான், அவரே சாப்பாடு போடுறான், இவங்க கேட்குற சாப்பாடெல்லாம் கொடுத்துட்றாங்க, தங்க வசதி இடம் கிடம் அவங்களே கொடுத்துட்றாங்க, காசு எடுக்க வேண்டிய தேவையில்லை. இதுதான் அவங்களுக்கு வந்து அந்த அதுதான் அந்த அதுதான் வறுமை எங்களை பெருசாக கிடையாது. இந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகிருக்கும், அவ்வளோதான். ஏன்னா அந்த நேரத்தில் சில படங்கள் எடுத்தார் அவர். அந்த சிம்ரான் வச்சு ஒரு படம், சிம்ரான் கூட அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கசம் தே சனம் தெரி கசம் அப்படின்னு ஒரு படம், இன்னும் உல்லாசம்னு அஜித்தை வச்சு ஒன்று பண்ணார். இன்னும் சில படங்கள் எடுத்தார். அந்த கம்பெனி மூலமாக எடுத்த படங்கள் பெருசாக போகல, அந்த ஒரு நஷ்டம்தான்.
இந்த இசை வெளியீட்டு விழாவில் விஜய்க்காக ஏதாச்சும் ஒரு கதை சொல்லுவார், விஜயோட அரசியலை பற்றியான கதை சொல்லுவார், ரொம்ப வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம்
பட் ஏன்னா ஜெயிலரோட இசை வெளியீட்டு விழாவிலே காக்கா கழுகு கதையை இவரு தான் நினச்சிட்டாங்க நிறைய பேர்.
ஆமாம்.
இன்னமும் சமூக வலைதளங்களில் காக்கான்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்களை. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டாங்க. இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லையும் இது மாதிரி ஏதாச்சும் கதை சொல்லுவார், ஏன்னா விஜய் அவர்கள் கட்சி வேறு ஆரம்பிச்சிட்டார்ல, ஏதாச்சும் ஒரு பேசுவார்னு பார்த்தாங்க. ஆனால் அந்த விதமான எந்த விதமான இதுவுமே பேசலை.
ரஜினிகாந்த் வந்து இதில் வந்து எதையுமே கண்டுக்கூடாது, இந்த மாதிரி கதை சொன்னாலே வந்து நம்மளை வந்து வேறு மாதிரி யோசிச்சு இவங்க பண்ணிடுறாங்கன்னால எதுவுமே பேசாமல் விட்டுட்டாரா?
இல்லை இல்லை, இது வந்து நமக்கு தேவையில்லாமல் எதுக்கு வேற ஒருத்தரை பற்றி பேசிட்டு, அவ அவரை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் சின்ன அவர் ஆறு வந்த காலத்துலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அந்த விஷயம் அந்த படத்தை பற்றி இதை மட்டும் பேசுவார். அவர் இப்படி அப்படின்னா சார் நீங்கள் போயிட்டு வாங்க அப்புறம் பேசலாம் அப்படிம்பார். அடுத்தவரை பற்றி பேச வேண்டாம்னு நினைப்பார். அதே மாதிரி நீங்கள் ஒரு கதை சொல்ல போய் இவர் இவருக்காக தான் சொல்லப்பட்ட கதை, அவருக்காக தான் சொல்லப்பட்ட கதைன்னு சொல்லி ந நினச்சிடக்கூடாது இல்லையா? சரி, அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆரம்பிக்கட்டும், சந்தோஷமாக போட்டோம். இப்போ நமக்கு எதுக்கு போய் இடையில போயிட்டு அவர்கிட்ட ஒரு கதை சொல்லி அவர் மறுபடியும் கிளப்பி காபரா ஆக்க வேண்டாமேன்னு விட்டுருப்பார். ஆனால் அதே தனக்காக ஒரு கதை சொல்லிட்டார்ல.
அதே மாதிரி அதே அதே மாதிரி சார் ஞானவேல் அவர்கள்கிட்ட கேட்கும்போது வந்து இது வந்து இது சொல்கிற மாதிரி சோசியல் மெசேஜ் சொல்கிற மாதிரி அறிவுரை சொல்கிற மாதிரி கதைன்னும் போது வந்து பயந்துட்டான் ரஜினிகாந்த் அவர்கள்.
ஆமாம்,
நான்லாம் வந்து எனக்கு எல்லாம் எதுக்கு இந்த மாதிரி படம் அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சார் அப்படின்ற. ஏன் ரஜினிகாந்த் அறிவுரை சொல்லக்கூடாதுன்னு என்ன ரூல்ஸ் இருக்கா சார்?
இல்லை இல்லை, ஆரம்ப அவர் அவருடைய பேட்டிகளே சொல்லியிருப்பார். என்னென்னா, அற அறிவுரை சொல்கிறதுக்குள்ள நான் இதில் நீங்கள் ஒரு ஒரு தில்லுமுள்ளில் சொல்லியிருப்பார்ல, ஒரு இடத்துல சொல்லுவார் அவரே, அந்த டைலாக் வந்திருக்கும், உண்மையான டைலாக் அதுதான். என்னென்னா, அறிவுரை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லைங்க, மகான்கள் நிறைய பேர் இருக்காங்க, இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதை சொல்லியே கேட்காத ஆட்கள் நான் சொல்கிறத கேட்டு போகிறாங்களா அப்படிம்பார் கேஷுவலாக. ஏன்னா நீங்கள் அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவரெல்லாம் அறிவுரை சொல்ல வந்துட்டாரியா அப்படிங்கிற மாதிரி சில ஒரு குரூப் இருக்கும், அது ஒரு கிளப்பி விட்டுட்ருப்பாங்க. அதனால் அதிகமாக அறிவுரை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு கமர்ஷியலான படமாக இருக்கணும். பணம் போட்ட முதலாளி சம்பாதிக்கணும், தேட்டருக்காரங்க சம்பாதிக்கணும், மக்கள் ரசிக்கணும். அதுதான். நீங்கள் அறிவுரை சொல்ல வர வந்தீங்கன்னா படம் அவ்வளோதான். அது அவர் அவர் கரெக்டாக இது பண்ணுறார், ஜட்ஜ் பண்ணுறாரு. மக்களுக்கான படம் கொடுங்க அப்படிங்கிறது தான் அவருடைய இது.
அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் முன் வைத்தார் சார். நீங்கள் எடுக்கிற படம் கண்டென்ட் வைஸ் ஓகே சார், உங்களுக்கு ஓகே சார், பட் பணம் போட்டு தயாரிக்கிற அந்த தயாரிப்பாளருக்கும் டிக்கெட் கொடுத்து காசு கொடுத்து வாங்குற அந்த ஆடியன்ஸுக்கும் நம்ம சந்தோஷத்தை கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரியும் கொஞ்சம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி வந்து ரெண்டு மாதம் பிரேக் எடுத்தாருன்ற மாதிரியும் ஒரு நியூஸ் இருக்குது சார்.
ஆமாம்
அது உண்மையா?
ஆமாம் ஆமாம், உண்மைதான் உண்மைதான்.
அது
ஏன்னா இப்போ இல்லை, ரொம்ப காலம் அவர் சொல்லிகிட்டு இருக்கிறது, யார் கதை சொல்ல வந்தாலும் கூட இந்த கதையால் வந்து நீங்கள் தயாரிப்பாளருக்கு நஷ்டமடையாமல் இருக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டர் நஷ்டமடையக்கூடாது, உங்களுக்கு டிக்கெட் வாங்கி வர்றான் பாருங்கள் அவனுக்கு திருப்தியாக இருக்கணும், அதெல்லாம் இருந்தால் பரவாயில்ல. நான் ஒரு நான் வந்து இதுக்காக நான் வந்து ஒரு சமூக சேவை ப பண்ண வரேன், இது பண்ண வரேன்லாம் தேவையில்லை. அவங்க அவங்க சந்தோஷப்படுற மாதிரி ஒரு கதை இருக்கணும், அதில் ஒரு சின்ன மெசேஜ் இருக்கணும், மெசேஜ் இருக்கணும். மெசேஜே ஃபுல்லாக இருந்துடக்கூடாது. ஃபுல்லாக மெசேஜே இருந்துடுச்சுன்னா ஒரு படம் ஓட போகிறதில்ல. இவர் நீங்கள் வந்து ராகவன் ஸ்ரீ ராகவேந்திரா இருந்த ஒரு நல்ல மெசேஜ் உள்ள படம், ஒரு பக்தி படம், ஆனால் ஏற்றுக்கல. ஆனாலும் அவருடைய திருப்திக்காக செய்யப்பட்டது. அதே மாதிரி இன்னொரு பாபா அவருடைய திருப்திக்காக பண்ணார், அவ்வளோதான். அது வந்து பெருசாக உங்களுக்கு ஆன்மீகம் வேறு, அதில் நிறைய மெசேஜ் சொல்லியிருப்பார், நிறைய உங்களுக்கு தத்துவங்கள்லாம் பேசியிருப்பார். ஆனால் வந்து ஜனங்களுக்கு அது தேவையில்லை. அது அவரே கொஞ்சம் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் நினச்சிட்டார். அது வந்து ஜனங்க அதை ஏற்றுக்கலை அப்படின்னு அவருக்கும் அது அதுலேயும் இந்த தெரிஞ்சுக்கிட்டார். அதனால் ஜனங்களுக்கு எது தேவை அது மட்டும் சொல்லுவோம், அதில் கொஞ்சம் மெசேஜும் சொல்லுவோம் அப்படின்றார். இதுதான் எம்ஜிஆர் பா பாலிசி. என்ன பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருடைய பாலிசி ஒரு ஒவ்வொரு படத்துலேயும் ஒரு கதையிலையும் ஒரு பாட்டுலேயும் ஏதாச்சும் ஒரு மெசேஜ் இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் பெரிய கதையை வந்து எல்லாம் தேவையில்லை. அதை கற்பனை இருந்தாலும் கூட அவரை ஏஜிக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருந்தால் போகிறோம். இவருடைய படங்களே நிறைய லாஜிக் மீறல்லாம் இருக்கும். அதை வந்து ரஜினிக்காக ஏற்றுக்குவாங்க. ஒரு முறை வந்து படையப்பால் ஒரு அந்த மாடு இருக்கு பாருங்கள், ஒரு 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 ஜல்லிக்கட்டு மாடு, அதை வந்து ஒரு காலால் அமுக்கி ஏறுமே நிப்பாட்டுருவார். அப்படியே நிற்கும் அந்த மாடு. அப்போது வந்து கே எஸ் ரவிக்குமார்கிட்ட கேட்டேன், என்ன சார் இது நிற்குமா சார்? வேறு யாராவது நடித்தாங்கன்னா என்ன கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க, இது ரஜினி சாருங்கிறனால யாரும் கண்டுக்கலை சார், அதனால தான் அந்த ஸ்பீடில் யாரும் கண்டுக்கலை, ரஜினி சாருங்கிறனால ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னார். ஒவ்வொருத்தருக்கான அந்த கதை இருக்கு இல்லையா, இவருக்கு இவர் சொன்னால் இதை ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதனால் அந்த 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 காட்சிக்கு ரஜினி சார் இருந்தனால அந்த காளை மாட்டை வந்து காலால் நிற்க வச்சு முடிஞ்சது. அந்த மாதிரி இவருக்கான ஒரு மாசு இருக்குது. அந்த மாசை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்தி அதிக மெசேஜே சொல்லாமல், மெசேஜும் இருக்கணும், மெசேஜே கதையாக இருந்துடக்கூடாது, கமர்ஷியலாக இருக்கணும்.
லைக்கா திரு சுபாஷ்கரன் அவர்கள் வந்து மேடை ஏறும்போது பேசும்போது கூட எதுவுமே அவர் பேச மாட்டார். அவர் எப்பவுமே பேச மாட்டார் அப்படின்ற மாதிரி தெரியும் எல்லாருக்குமே.
ஆமாம், அவர் சாதாரணமாக கொஞ்சம் கடந்து போயிடுவார் கொஞ்சம் பெரும்பாலும்.
அவர் எதுவுமே பேசவே இல்லை. அதுக்கப்புறம் தான் ரஜினிகாந்த் அவர்கள் மேடை ஏறினார். இந்த இந்தியன் டூவோடைய தோல்வியிலிருந்து வேட்டையன் திரைப்படம் தான் காப்பாற்றணும், அவங்களுடைய லைக்கா ப்ரொடக்ஷனை திரும்ப தலைநிமிர செய்யணும்னா அது வேட்டையன் படத்தை தான் முடியும் அப்படின்ற மாதிரி வந்து இப்போ விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு படு நஷ்டத்தை அடைஞ்சிருச்சா? இந்தியன் டூவோட தோல்விக்கு வேட்டையன் தான் வந்து தூக்கி பிடிக்கணுமா அந்த நிறுவனத்தை அப்படின்ற மாதிரி ஆகுது இல்லை சார்?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் ஒரு ஒரு வியாபாரம் இதில் வந்து ஒரு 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 இதை பொருளில் வந்து நஷ்டம் அடையும், இன்னொரு பொருளில் வந்து கொஞ்சம் சமரசம் பண்ணிடுவாங்க, இன்னொரு பொருள் பெருசாக தூக்கி கொடுத்துரும். அதனால் இந்த நீங்கள் ஒரு இப்போ ஜெயிக்கிற குதிரை மேலே நீங்கள் காசு கட்டியிருப்பீங்க, ஏற்கனவே ஜெயிக்கிற டைரக்டர் அதை அதை வந்து ஒரு சொதப்பிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறது, இந்த ஜெயிக்கிற குதிரையின் மூலமாக மறுபடியும் அதை நீங்கள் ரீகலெக்ட் பண்ணணும், இதில் சம்பாரித்து அடுத்த படத்துக்கு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும். அதனால் வந்து வேட்டையின் மூலமாக இவருக்கு ஒரு சம்பாதிக்க முடியும். ரஜினி சார் படம் வந்து பெரும்பாலும் வந்து எம்ஜிஆர் படம், ரஜினி சார் படம் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு ஒரு தோல்வி படம் மாதிரி காட்டினாலும் கூட நஷ்டமடையாது. சில பேர் சில படங்கள் தோல்வி படம் பாக்ஸ் திரும்பி வந்துடுச்சுன்னு சொன்னாலும் கூட சில படங்கள் அதில் வந்து நஷ்டமே இருக்காது. என்னென்னா அந்த அந்த முதலீடுங்கிறது ஒரு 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 வாரத்தில் முடிய வந்து ரெண்டு வாரம் போகும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக லாபமாக வந்துடும். எம்ஜிஆருடைய படங்கள் தே ஓடாத படங்கள் ஒன்று ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அது ஓடலைன்னாலும் கூட அதுக்கு லாபம், அதுக்கான லாபம், நிகர லாபம் வந்துடும். ரஜினிக்கும் அதுதான். இந்த ஓ ஓடுற குதிரையாக இருக்கிறனால அவருக்கும் அவர் மேலே அந்த படம் என்ன படமாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஓடாத மறுநாள் ஓடும், மறுநாள் ஏற வேறு நெக்ஸ்ட் வீக் அடுத்த வருஷத்தில் சில படங்கள் பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் ஓடி ஓடி இருக்காது. அதே படம் வந்து பிறகு ஓடி இருக்கும். ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் வரும்போது நூறு நாள் ஓடிச்சு. Black and white colour, black and white colour. அதே படம் வந்து டிஜிட்டல் மூலமாக இது பண்ணி மறுபடியும் இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணும்போது இரநூத்தி ஐம்பது நாள் ஓடிச்சு. அன்றைக்கி நூறு நாள் ஓடின படம் இன்றைக்கி இரநூத்தம்பது நாள். இன்றைக்கி இவ்வளோ பெரிய போட்டியில் அதுதான் வந்து ஜனங்க வந்து ரசிக்கக்கூடிய ஜனங்க வந்து அப்பப்போ காலகட்டங்கள் மாறும், அது போயிட்டே இருப்பாங்க. இவருக்கான அந்த ரசனை இருந்துகிட்டு இருக்கு. இவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு ஹீரோவாக இருக்கார், மாஸ் ஹீரோ. இவருடைய இவர் மூலமாக மறுபடியும் தன்னுடைய தோல்வியை, தன்னுடைய தன்னுடைய நஷ்டத்தை ஈடுகட்ட முடியும்னு அவர் நம்புகிறார். அது நம்பிக்கை காப்பாற்றக்கூடியது தான். இது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இவருக்கு மறுபடியும் லைக்காவை நிமிர்ந்து நிற்க வைக்கும். பண ரீதியாகவும் நல்ல ஒரு வரவு வரும் அவருக்கு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.